அபி கோர்ட்டுக்கு வராங்க. வந்து அந்த ஆதாரம் எல்லாத்தையுமே கொடுக்குறாங்க. வாங்கி பார்க்குறாங்க. பார்த்த உடனே அப்படி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. கொடுங்க நானும் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆப்போசிட் லாயர் வாங்கி பார்க்குறாரு. பார்த்த உடனே சொல்கிறாரு, அவருக்கே முடியாமல் சாகர நிலைமையில இருக்காரு. இந்த நேரத்தில் இவங்க மிரட்டி கூட சொல்லியிருக்கலாம், கண்டிப்பாக அவர் இவங்களோட கட்சியாக தான் இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லாயர் சொல்கிறாரு. அதை கேட்டோடனே அபி அப்படியே கத்துறாங்க, இல்லை அப்படிலாம் ஒன்றுமே இல்லை, இந்த மித்ரன் இவனால் தான் இவ்வளோ பிரச்சனையும் வந்தது, இவன் தான் விவேக் சொல்லி எல்லாமே பண்ணான் அப்படின்னு சொல்லிட்டு நடந்து எல்லாத்தையுமே அபி சொல்கிறாங்க. அப்போ கூட அந்த லாயர் ஒத்துக்கவே இல்லை. இங்கே பாருங்கள், இந்த பொண்ணு சொல்கிற எல்லாமே பொய்யா தான் இருக்குது, கண்டிப்பாக இந்த சாட்சியை நீங்கள் எடுத்துக்கக்கூடாது அப்படின்னு லாயர் சொல்கிறாரு. அதை கேட்டோடனே அப்படியே பார்க்குறாங்க சர்ச்சி. இங்கே பாருமா, நீ கொண்டு வந்த எவிடன்ஸ் கிளியராக இல்லை, அதனால் கண்டிப்பாக ராகவுக்கு நாங்கள் தண்டனை கொடுக்க போகிறோம். ராகவ் நீங்கள் தப்பு பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு 20 வருஷம் நான் கடுங்காவல் தண்டனை கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே எல்லாருமே அப்படியே டென்ஷன் ஆகுறாங்க. பாட்டி, அஞ்சலி எல்லாருமே பயங்கரமாக அழறாங்க, தேம்பி தேம்பி அழறாங்க. ஐயோ ராகவுக்கு தண்டனை கிடச்சிச்சு, என்ன பண்ணுறதுனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் முரளி மட்டும் அப்படியே சந்தோஷமாக பார்க்குறாரு. என்ன ராகவ் 20 வருஷமா அப்படியே இரு, உள்ளே இரு, நீ வெளியே வரவே கூடாது. என்னோட அபி எனக்கு தான், என் அபியோட மனசை மாற்றி எப்படி அபி கூட வாழணும்னு எனக்கு தெரியும், என் அபி செல்லம் எனக்கு தான், போ நீ உள்ளே போ, நல்லா களி தின்னு, நான் நினச்சதெல்லாம் நடந்துடுச்சு, அப்பா எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படியே மனசுக்குள்ளேயே அப்படியே யோசிச்சுட்டே சிரிக்கிறாரு. அப்படியே சுந்தரியும் ரொம்ப சந்தோஷமாக சிரிச்சிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே ஆகாஷ் வராரு. ஆகாஷையும் கூப்பிட்டு கேட்குறாங்க, இங்கே பாருங்கள், நீங்கள் சொல்கிறது எல்லாமே உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாம், நான் சொல்கிறது எல்லாமே உண்மை தான், கண்டிப்பாக அந்த மித்திரன் தான் எல்லா தப்பும் பண்ணான், எங்களுக்கு தெரியும், அவன் தான் எனக்கு வந்து ஆர்டர் கொடுத்தான், நான் தான் எடுத்தேன், எல்லாத்தையுமே சொல்கிறாரு. இங்கே பாருங்கள், நீங்கள் சொல்கிறது எல்லாமே பொய் தான், அதனால் உங்கள் சாட்சியம் எடுத்துக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாருமே அப்படியே டென்ஷனாக இருக்காங்க. ராகவ் அப்படியே அமைதியாக இருக்காரு. பயங்கரமாக கோவம் வருது அபிக்கு. இருங்க இருங்க ஒரு நிமிஷம் இருங்க, என்கிட்ட இன்னொரு ஒரு ஆதாரம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன என்ன ஆதாரம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஒரு நிமிஷம் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு அபி ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி மித்திரனுக்கு பேசுகிறாங்க. மித்திரன் உயிரோட தான் இருக்காரு, ஹாஸ்பிட்டலில் இருக்காரு. அப்போ சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, நடந்த எல்லாத்தையுமே சொல்லுங்க, இவரை காப்பாற்ற முடியல அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. அப்போ மித்திரன் அப்படியே வீடியோ காலில் வராரு. வந்து சர்ச்சுக்கிட்ட பேசுகிறாரு. இங்கே பாருங்கம்மா, நான் உயிரோட தான் இருக்கேன், என்னை அந்த பொண்ணு தான் காப்பாத்துச்சு, என்னை கொண்டு வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டு என் பொண்ணையும் காப்பாற்றிட்டு அதுக்கப்புறம் தான் அங்கே கோர்ட்டுக்கே அந்த பொண்ணு வந்தது. கண்டிப்பாக ராகவ் எந்த தப்புமே பண்ணலை, பண்ண தப்பு எல்லாமே நான் தான் போயிட்டு ஆர்டர் கொடுத்தேன், நான் தான் வந்து ராகவை மாட்டி விட்டேன், நான் தான் ட்ரக்ஸ் வச்சேன், எல்லாத்துக்குமே காரணமே நான் தான் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த விவேக் சொல்லி தான் நான் எல்லாமே பண்ணேன், நீங்கள் தயவு செய்து எங்கள் மேலே ஆக்ஷன் எடுங்க. சரி கொடுங்கப்பா நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பொண்ணும் வாங்கி பேசுகிறாங்க. எல்லாத்துக்குமே காரணமே நாங்கள் தான், ராகவ் எந்த தப்புமே பண்ணலை, தயவு செய்து அவரை ரிலீஸ் பண்ணிவிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. தயவு செய்து எங்கள் சாட்சி எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் பார்க்குறாங்க சர்ச்சி. பார்த்த உடனே அப்படி வைக்கிறாங்க. அப்போது தப்பு பண்ணது எல்லாமே விவேக் தானா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போது எப்படி அதை அவங்கள காப்பாற்றுனீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜட்ஜி கேட்குறாங்க. அப்போ எல்லாமே அப்படி சொல்கிறாங்க, இல்லை இவரை பார்த்தோம், இவரை ஹாஸ்பிட்டலில் கூட்டிகிட்டு போகலான்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போனோம்.
அப்பா அவங்க பொண்ணு மயக்கத்தில் இருந்தாங்க, இப்போ எழுந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. இங்கே பாருமா, தயவு செய்து எங்களை காப்பாற்று அப்படின்னு சொன்னதுனால அவங்க எல்லாமே சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. அப்போ தப்பு பண்ணது எல்லாமே விவேக் தான். விவேக்கை அரெஸ்ட் பண்ணுங்க. இந்த விஷயத்தை கரெக்டாக ஹேண்டில் பண்ணி குற்றவாளியை தப்பிக்க விடாமல் பண்ண இந்த அபியை இந்த கோர்ட்டு பாராட்டுது அப்படின்னு சொல்கிறாங்க. அபி பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. ராகவன் நாங்கள் விடுதலை பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஜட்ஜி அதை கேட்டோன்னே அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. அபி, பாட்டி, அஞ்சலி, அவன் அபியோட அம்மா, அப்பா, அத்தை எல்லாருமே பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. ராகவ் அப்படியே அமைதியாக இருக்காரு. முரளி யோசிக்கிறாரு, அட பாவி, நீ தப்பிச்சிட்டியா, எப்படியாவது நீ மாட்டுவேன்னு நினச்சனே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அப்படியே கோவமாக இருக்காரு. அப்படியே சுந்தரியும் பார்க்குறாங்க. ஆனால் பாட்டி சந்தோஷமாக சிரிக்கிறாங்க, அஞ்சலியும் சிரிக்கிறாங்க. நீ அப்போ வெளியே வராரு. அங்கே இருக்க எல்லாருமே சேர்ந்து போகிறாங்க. ராகவ் வெளியே வந்தோடனே அப்படியே ஓடி போகிறாங்க. ஓடி போயிட்டு அப்படியே ஹக் பண்ணிக்கிறாங்க. அவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க பயங்கரமாக. அப்படியே பார்க்குறாரு ராகவ். ராகவ் அவங்க அப்படி ரெண்டு பேருமே சேர்ந்து அப்படியே ரொமான்ஸ் பண்ணுறாங்க. பயங்கரமாக பார்த்துக்கிறாங்க. அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது எனக்கு, உங்களை எப்படியாவது வெளியே எடுக்கணும்னு நான் நினச்சேன், நடந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. பாட்டி கிட்ட வராங்க. என்ன ராகவ் பரவாயில்லையா, இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ சந்தோஷமாக பாட்டி அஞ்சலி என்ன ராகவ் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலியும் அவ்வளோ சந்தோஷமாக ஹக் பண்ணிக்கிறாங்க. எல்லாருமே பயங்கரமாக சந்தோஷமாக இருக்காங்க. சரி வாங்க நம்ம வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த லாயருக்கு thanks சொல்கிறாங்க. என்னோட பையன் என்ன காப்பாற்றிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்கிறாங்க. அந்த லாயரும் அங்கேருந்து போகிறாரு. ரொம்ப சந்தோஷமாக வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போனோடனே ராகவ நீ வெளியவே நில்லு, நான் ஆர்த்தி எடுத்தோடனே தான் உள்ளே வரணும், ஏன்னா பெரிய விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. ராகவ வெளியே நிற்கிறாரு. ஆர்த்திலாம் கொண்டு வந்து எல்லாமே பண்ணுறாங்க. ராகவ உள்ளே வராரு. வந்தவொடனே குளிச்சுட்டு எல்லாமே ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. இப்படிலாம் நடக்கும்னு நினச்சி கூட பார்க்கல, உன்னை நீ வெளியே வந்ததுக்கு காரணமே அபி தான் தெரியுமா, அபி இல்லைன்னா கண்டிப்பாக உன்னால் வெளியே வந்திருக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. ராகவ் அப்படி பார்க்குறாரு. இவ என்னதான் நினச்சிருக்கா ஒன்றுமே புரியலையே, இவளால தான் உள்ளே போகணும்னு தெரியுது, இவளே இவ்வளோ கஷ்டப்பட்டு வெளியே எடுத்திருக்கா, இவன் நல்லவளா கெட்டவளா ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ராகவ் பார்க்குறாரு. அப்படியே அவ்வளோ சந்தோஷமா இருக்காங்க. சரி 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 நீங்கள் பேசுனதெல்லாம் போதும், ராகவ் வந்துட்டார்ல, நம்ம போயிட்டு ஒரு ஸ்வீட் பண்ணியிருக்கேன், இருங்க நான் போய் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ஸ்வீட் தராங்க. அப்பா இதை தான் எதிர்பார்த்துருந்தோம், இவ்வளோ பெரிய நல்ல விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரொம்ப சந்தோஷமாக கலகலகலன்னு பேசிகிட்டு இருக்காங்க. அப்படியே முரளி உட்காந்துட்டு பார்க்குறாரு. அபி ஹக் பண்ணது எல்லாமே கோர்ட்டில் அப்படியே யோசிச்சு யோசிச்சு பார்க்குறாரு. என்ன அபி, அவனை பிடிக்காம தானே கல்யாணம் பண்ண, இப்போ அவனை ஹக் பண்ணிக்கிட்டு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கியே நீ, நான் விடவே மாட்டேன், கண்டிப்பாக உங்கள் ரெண்டு பேரும் சேர விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமாக இருக்காரு. என்னங்க ஒரு மாதிரி இருக்கீங்க, நீங்கள் ஸ்வீட் சாப்பிட்லையா அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி கேட்குறாங்க. ஆ கொடுங்க கொடுங்க நான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி அப்படியே கோவமாக சாப்பிட்றாரு. அப்படியே பார்க்குறாங்க அபியும். ரெண்டு பேருமே சேர்ந்து பார்த்துக்கிறாங்க. அடுத்த நாள் இல்லை நான் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. யாருமே வீட்டில் இல்லை, அனுவும் இல்லை, ஆகாஷம் இல்லை, ராகாவும் இல்லை, யாருமே இல்லை. சரி நீ முரளியோட போ அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. ஆ சரி நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து காரில் போகும்போது அப்படியே பார்க்குறாரு. அபி செல்லம் நீ ஏன் கூட வந்துட்டியா, இதை தான் செல்லம் நான் எதிர்பார்த்துட்டே இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக வண்டி எடுக்கிறாரு. பக்கத்தில் அபி உட்காந்துட்டு இருக்காங்க. நான் வேணா சீட் பெல்ட் போட்டு விட்டோமா அப்படின்னு கேட்குறாரு. அதெல்லாம் வேணாங்க நானே போட்டுப்பேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. ஆமாம் உனக்கும் ராகவுக்கும் ஏதோ மனசால கஷ்டம் போல இருக்கு, சேர்ந்துலாம் நீங்கள் வாழலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இங்கே பாருங்க, புருஷன் பொண்டாட்டிக்குள்ள 1000 பிரச்சனை இருக்கும், நாங்கள் இன்றைக்கி சண்டை போடுவோம், நாளைக்கு ஒன்றா சேர்ந்துப்போம், உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க.
ஆ அப்படியா, சரி சரி ஒன்றும் இல்லை. வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. வீட்டுக்கு கூட்டிகிட்டு போன உடனே அப்படியே பார்க்குறாங்க அபி. ஆமாம், இவர்கிட்ட நாம் இந்த வீட்டோட அட்ரஸும் சொல்லலை, இவருக்கு வேற ஞாபகம் மறதி, கரெக்டாக இப்படி வீட்டாண்ட கொண்டு வந்து நிறுத்தினாரு. அப்போது இவருக்கு எல்லாமே ஞாபகம் இருக்குது, வீட்டில் இருக்க எல்லாரையும் சேர்த்து மெமரி லாஸ்ன்னு ஏமாற்றிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அப்படியே கோவப்படுறாங்க. கிட்ட போய் கேட்குறாங்க, ஆமாம் உங்களுக்கு நான் அட்ரஸ் சொல்லலை, கரெக்டாக இப்படி எங்கள் அம்மா வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தீங்க அப்படின்னு அபி கேட்குறாங்க. அப்படியே முரளி திரு திருன்னு முழிக்கிறாரு. ஐயோ மாட்டிக்கிட்டோமே, நல்லா மாட்டிக்கிட்டோமே, அட்ரஸ் சொல்லவே இல்லையே, சொன்ன மாதிரி நம்ம கரெக்டாக கூட்டிகிட்டு வந்துட்டோமே, ஐயோ நமக்கு மெமரி லாஸ் இல்லைன்னு சொல்லிட்டு அபிக்கு தெரிஞ்சிடுச்சோ, இனிமேல் என்ன பண்ணுவாலோ தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி திரு திருன்னு முழிக்கிறாரு. அபி வீட்டுக்குள்ளே போகிறாங்க. வாமா வா வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அப்பா அத்தை எல்லாருமே கூப்பிடுறாங்க. ஆ முரளி வந்திருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி வா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. அப்படியே பார்க்குறாங்க அவங்க அம்மா அப்பா அத்தை எல்லாருமே, இந்த பொறுக்கி இங்கேயும் வந்திருக்கானா, இவன் திருந்தவே மாட்டான், இங்கே வந்திருக்கான்ல, இவனை ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அத்தை அப்படியே யோசிக்கிறாங்க. அப்படியே அபியும் யோசிக்கிறாங்க. அப்போ இவனுக்கு கரெக்டாக வீடு தெரிஞ்சு கூட்டிகிட்டு வந்திருக்கான், அப்போ இவனுக்கு நல்லா தெளிவாக தான் இருக்கான், ஆனால் வீட்டில் இருக்க யாருக்குமே தெரியல. நல்ல வேளை எனக்கு தெரிஞ்சது இவனை பற்றின உண்மை, இனிமே இவனை விடவே கூடாது, கூடவே இருந்து எல்லாத்தையுமே நம்ம கண்டுபிடிக்கணும், அஞ்சலி அக்காவோட வாழ்க்கையை நம்ம காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி மனசுக்குள்ளேயே அப்படி யோசிக்கிறாங்க. அப்படி திரு திருன்னு முழிச்சிட்டே இருக்காரு அவங்க வீட்டுக்குள்ளே முரளி. அப்படியே பார்க்குறாங்க, எல்லாருமே கோவமாக பார்க்குறாங்க முரளி, இவன் எதுக்கு இங்கே வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு.